ரெண்டாவது வந்து குணசீலா ஐயா எடுத்துட்டாரு. அது நல்லது தான். ஏன்னா நிகழ்ச்சி இன்னைக்கு அவங்களது தான்.
ஆமென். ஆமென்.
இது இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர் ஊழியத்துக்கு வருது, விழா அவங்களது. அதனால் அதுதான் நமக்கு முக்கியம்.
ஆமென்.
ஆகவே ஆறு மணி ஆறு மணின்னு ஆறரை மணி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ரெண்டு விஷயந்தான் அந்த கிறிஸ்தவத்தில் இன்னைக்கு தேவைப்பட பட வேண்டியது, தேவைப்படுவது ரெண்டு தான். நம்முடைய முன்னோர்களாகிய மிஷினரிகள் நமக்கு கற்றுக் கொடுத்த ரெண்டு விஷயம் இன்றைக்கு திருச்சபையில் இல்லை. அது நமக்கு அவசியம். இப்போ ஒன்று இந்த கிறிஸ்டியன் எஜுகேஷன், கிறிஸ்தவ கல்வி. சீனியர் ஐயா இருக்காங்க. கிறிஸ்தவ கல்வி அப்படின்னா நம்ம என்ன தோணுது? கிறிஸ்தவ கல்வினா நமக்கு என்ன தோணுது? உடனே ஸ்கூல்ஸு, காலேஜ் இதுதான் தோணுது. அப்படிதானே? அப்படிதான் தோணுதுங்க. கிறிஸ்தவ கல்வின்னா உடனே கல்வி நிறுவனங்கள்னு போயிடுறோம். அப்படி இல்லைங்க. கிறிஸ்தவ கல்வி அப்படின்னா கிறிஸ்துவை பற்றிய கல்வி. இப்போ நீங்கள் மெயின்லைன் சர்ச்சில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிளாஸு, உங்களுக்கு பேப்டிசம் கிளாஸு, இதெல்லாம் வந்து ஒரு ஒவ்வொரு பீரியடில் இருக்குது. இன்றைக்கு அது நமக்கு இல்லை இன்னைக்கு கிறிஸ்டியன் எஜுகேஷன். ரெண்டாவது கிறிஸ்டியன் எத்திக்ஸ். கிறிஸ்டியன் எத்திக்ஸ் இப்போ நம்ம தமிழில் சொல்லுவாங்க அறம் செய்ய விரும்பு. ஆத்திச்சூடி தமிழில் நமக்கு சொல்லி கொடுத்தது அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சிரம். இது நமக்கு ஏன் பிகினிங்கில் ஒரு ஒன்றாவதுல அப்போ சொன்னாங்க. இப்போ நாங்கள் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் அப்படி கை கையை கட்டி இந்த தமிழ் மீடியத்தில் என்ன பண்ணோம், அந்த மாதிரி சொல்லணும், அறம் செய்ய விரும்பு அப்படி தலையை குனிஞ்சு சொல்லணும். எதுக்கு அதை முதல்ல சொல்லி கொடுத்தாங்க? கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மாரல், ஒரு லைஃப்ல வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய, அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய எத்திக்ஸ் இது. அதுபோல கிறிஸ்தவத்துக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்கு. ஒரு கிறிஸ்தவம்னா அதில் எத்திக்ஸ் இருக்கு. அந்த எத்திக்ஸ் வந்து படி நடக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி நடக்கணும்னு தெரியாத பட்சத்தில் ஆண்டவர் கொடுத்த ஃபர்ஸ்ட் எத்திக்ஸ் நாங்க ஒரு அறம் என்ன கொடுத்தாருங்க. இப்போ நான் சொன்னது போல கிறிஸ்டியன் எஜுகேஷனில் கிறிஸ்டியன் எத்திக்ஸில் ஃபர்ஸ்ட் கொடுத்த எத்திக்ஸ் நாங்கள் ஆண்டவர் நம்ம மக்களுக்கு கொடுத்தது இஸ்ரேல் மக்களுக்கு பத்து பத்து கட்டளை.
பத்து
நீங்கள் அதில் ஸ்டார்ட் ஆகி தான் ஜீசஸுடைய எண்டில் முடியுது. பிரமாணத்தை அழிக்க வரல, பிரமாணத்தை அவ்வளோதான்.
நிறைவேற்ற.
அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, அது வந்து ஒரு ஒரு கோட்பாடு. ஒரு மனுஷனாக இருந்தால் எப்படிலாம் நம்ம இருக்கணுன்றதுக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் அதை வந்து அதை கொடுக்குறாரு. இது ரெண்டுமே இன்னைக்கு இல்லாத பட்சத்தில் படிக்க வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது.
அப்போல்லாம் வந்து பைபிள் வேதாகம வகுப்புன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், பைபிள் ஸ்டடின்னு சர்ச்சிங்கில் வைப்போம். இன்ட்ரெஸ்டாக வருவாங்க. அப்போ இப்போல்லாம் யார் வராங்க? யாரும் படிக்க வர்றதில்லை. இப்போ எப்படி மதியம் ஐயாவுக்கு வந்து ஒரு விஷயம், எனக்கு அப்படியே ஒரு விஷயம். நான் நார்வேல படிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு விஷயம், ஏன் நம்ம போய் ஒரு பைபிள் காலேஜ் ஆரம்பிச்சு இல்லை ஒரு பைபிள் காலேஜ் ஒரு டீ டீச் பண்ணக்கூடாது, டீச்சிங் பண்ணக்கூடாது, இந்த போதனையில் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். அதில் நிறைய வாய்ப்பு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாஸ்டர்களுக்கு போய் கிளாஸ் எடுத்துருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. ஐஎன்ஏ டைசஸ் மூலமாக என்னோடய டைம் அந்த டைமில் போய் கிளாஸ் நடத்தியிருக்கோம். அப்போது வந்து பதினஞ்சு பதினாறு வருஷம் முன்னாடி ஐயா வந்து இங்கே பிடிச்சிட்டாரு. இந்த டிஇஎல்சி டிஎல்சின்னு அதில் கொஞ்சம் கனெக்ட் ஆகிடுது. நான் ரெடில்ஸ் ஆயராக இருக்கும்போது நம்மளை பற்றியே ஒரு செய்தி அங்கே வரும்போது இப்படி ஒரு ஐயர் இருக்கார், இப்படி பண்ணுறாரு செய்கிறாருன்னு அவர் புழல்லேருந்து நம்மளை கேட்ச் பண்ணி அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, ஐயா நம்ம ஒரு பைபிள் காலேஜ் வச்சுக்கிறோம், வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டீச் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ வந்து க்ரீக்கில் எடுக்க சொன்னார். நியூ டெஸ்டமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது New Testament. New Testament student first class. அதனால் நியூ டெஸ்டமெண்ட் நடத்தினேன். அப்போ க்ரீக்கெல்லாம் சொல்லி கொடுத்தோன்னா அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஒரு நாள் இவர் என்ன பண்ணிட்டாரு, கமாலியல் காலில் உட்காந்து கற்று பாடம் படித்தது போல் எங்கள் வீட்டுக்கு தேடி வந்துட்டார். ஐயா எங்கே இருக்கிறீங்க ஐயா? நான் திருப்பாச்சூரில் இருக்கிறேன் ஐயா. நம்ம வீடு எங்கே இருக்குது? என்னையா நீங்கள் சொல்லாம அதான் வீடு தேடி வந்துட்டார். எனக்கு எப்படியாவது என்ன பண்ணுங்க கிரீக்கை சொல்லி கொடுங்க ஐயா, நான் ஒவ்வொரு முறையும் உங்களை கூப்பிட்டு பயன்படுத்துகிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வச்சு நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எனக்கு தெரிஞ்ச அறிவில் நான் அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி வந்து அப்படிலாம் சொல்ல படிக்க வர்றது இன்றைக்கி ரொம்ப சிரமம். சர்ச்சில் யாரும் விரும்புறதில்லை. அதுவும் இண்டிபெண்ட் பாசம் சுத்தமாக விரும்புறதே இல்லை படிக்கிறது. எங்களுக்கு தெரியாது நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுக்கு. நாங்கள் படிக்காத வேதாகமா, நாங்கள் படிக்காத வசனமா, நாங்கள் ஏன் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு ஐயா வந்து இருபத்தி மூன்று ஆண்டு இந்த சக்ஸஸ் பண்ணியிருக்கிறது உண்மையிலேயே நான் மனதார ஐயா வந்து நான் பாராட்டுறேன். அந்த இருபத்தி மூணாவது ஆண்டில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு என்ன நீங்கள் தான் வந்து இருக்கணும்னு சொல்லி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததும் இது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம். இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் ஒரு போதகருக்கு நிறைய இடத்துல நம்ம அபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு இந்த இடத்துல வந்து பண்ணது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், சந்தோஷமாக நினைக்கிறேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன் வந்து கற்றுக்கணும் ஆண்டவரை பற்றி, நம்ம ஏன் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நிறைய தெய்வம் இருக்குது. அங்கே வந்து கான்ட்ரவர்சியே கிடையாது. இப்போ நீங்கள் பெருமாளை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரே கதை, ஒரே இதுதான். இப்போ அங்கே கூட கதை காலட்சேபம் பண்ணுறாங்க, ஜாத்திரையில் பிரசங்கம் பண்ணுறாங்க, மகாபாரதத்தை பேசுகிறாங்க, ராமாயணத்தை பற்றி பேசுகிறாங்க. நாங்கள் ஏன் கரெக்டாக திருவிழாக்களில் பேசுகிறாங்க, தெருக்கூத்தில் அந்த விஷயம்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதில் வந்து கான்ட்ரவர்சியே இருக்காது. எங்கே போனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரே தெய்வத்தை பல விதமாக பிரசங்கம் பண்ணுற ஒரே கோஷ்டி யார்?
பல விதமான கருத்துக்கள்ல மக்களையும் குழப்பி நம்மளையும் குழப்பி அதுல போற ஒரே மக்கள் யாரு? ச- சந்தோஷமா சொல்லலாம், யாரு? நம்ம தான். இப்போ நீங்க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஏழாயிரம் பண்ணையில் ஒரு ஃபயர்னு போட்டு, அது ஒரு பக்கம் ஃபயர் ஒரு ஆட்டம் போட்டு, அது வந்து ரீல்ஸில் வந்து அது நாலு பேர் விமர்சனம் பண்ணி, இது மாதிரி ஒவ்வொரு போதனைகள் பாருங்க. அப்போ மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த போதனை கரெக்டா, அந்த போதனை கரெக்டா, இது சரியா அது சரியா அப்படின்னு அப்படி சிதறி போயிருக்குது. இன்னைக்கு தான் நீங்கள் நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறதுனால மெயின் லைன் சர்ச்சஸில் இன்னைக்கு ரொம்ப சிதறி போயிருச்சு. இன்னைக்கு ரெண்டு விஷயத்துக்கு தான் வராங்க. ஒன்று கல்யாணத்துக்கு வராங்க, இன்னொன்று கல்லறைக்கு வராங்க, வேற எதுக்கும் கிடையாது. ஒரு ஆயர் ரொம்ப டய பாஸ்டர் ரொம்ப டயர்டாக, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சண்டே ரொம்ப க- கஷ்டம், அவ்வளோ கூட்டம். அப்போ செகண்ட் சண்டே எங்க? செகண்ட் சண்டே ஃப்ரீயாக இருக்கும், ஏன்னா யாரும் வரமாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சண்டே நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு கம்யூனியன் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நம்மளே எதிர்பார்க்குறோம் அடுத்த வாரம் வரமாட்டாங்க.
வர மாட்டாங்க.
அப்போ எங்கே போனாங்க? மூணு வாரம் எங்கேயோ போகிறாங்க. இப்போ நம்ம சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு மாதிரி ஒரு கார்டு, நம்ம சந்தா கார்டு கொடுத்துருக்கோம். அதில் என்ன பண்ணுறாங்க, நேராக ஒரு காசை போட்டு கொண்டு வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஐயா உள்ளேன் ஐயா பெஸ்ட் ஐயா பார்த்துங்க ஐயா, நீங்கள் நான் இந்த சர்ச்சு,
பதிவு பண்ணி மெம்பர்.
இதுக்கப்புறம் நான் எங்கே போனாலும் கேட்காதீங்க, எப்போ நான் வருவேனோ பார்த்துங்க. அப்போது எங்கே போகிறாங்க அந்த மூணு வாரம்? எங்கேயோ அவங்களுடைய தேடல் எங்கேயோ போகுது, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க. அப்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய கடவுள் வந்து பல கருத்துக்களை சொன்ன கடவுள் அல்ல. நம்முடைய கடவுள் வந்து ஒரு விஷயத்தை தான் சொன்னார். அவருடைய நோக்கம் ஒன்று தான். ஆனால் அந்த நோக்கத்தை நாம் எப்படி புரிந்து கொண்டிருக்கோம், நாம் எப்படி மக்களுக்கு இன்டர்பிரட் பண்ணுறோன்றது தான் அங்கே விஷயம். ஸோ அதனால் படிப்பு மிக மிக அவசியம். ஆண்டவரை பற்றிய படிப்பு மிக மிக அவசியம். அதில் நீங்களாம் இருப்பது ஒரு பெரிய சந்தோஷம். இன்னைக்கு ஆண்டவருடைய செய்தியாக ரெண்டு விஷயம்தான். ஒன்று தெரிந்து கொள்ளுதல், இன்னொன்று அழைக்கப்படுதல். நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா அழைக்கப்பட்டவர்களா? குணசீலன் ஐயா
அழைக்கப்பட்டவர்.
அழைக்கப்பட்டவர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாம அழைக்கப்பட்டவர்கள். அதில் எல்லாமே தெளிவாக இருக்கீங்களா? தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னா நாலாம் புஸ்தகத்தில் சொல்லுது, எல்லா ஜனங்களை காட்டிலும் உங்களை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், தெரிந்து கொண்டது.
விசேஷமாக
கலெக்டிவாக ஒரு நேஷனை தெரிந்து கொள்றது. ஆனால் அழைப்பு அப்படின்னா அந்த நேஷன்ல இருக்கிற ஒரு சிலர் தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாருங்க, அழைச்சிருக்கிறார்.
அழைப்பு.
அவருடைய வேலைக்கு, அவருடைய விருப்பத்திற்கு, அவருடைய விஷயத்துக்கு ஒரு சிலர் தான் அழைக்கிறார். இப்போ we are called people.
மற்றவங்களாம் சூசன், நம்ம சூ தெரிந்து தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாகவும் இருக்கிறோம். ரெண்டாவது அழைக்கப்பட்ட மக்களாகவும் இருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எபேசியர் நாலுல பவுலுடைய அழகாக சொல்லுவார். முதல் மூன்று வசனத்துல, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ளுங்கள். இப்போ ஜான் மதியனுடைய விட்னஸ் பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க, நான் ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்கிறேன், போகிறேன் வரேன், எனக்கு ஆண்டவருடைய அழைப்பு என்னன்னு வருது, நீ ஒரு பைபிள் காலேஜ் துவங்கணும் நடத்தணுன்றது ஒரு அழைப்பு இது. அப்போ அவர் அழைப்பு அந்த மினிஸ்ட்ரி தான், ஒரு இறையியல் கல்லூரி ஆரம்பித்து அவங்களுக்கு நடத்தணுன்றது அவருடைய அழைப்பு. அந்த அழைப்பில் அன்னைக்கு ஏளனமாக இருந்தாலும் காசு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எப்படி இருந்தாலும் அந்த அழைப்பில் அவர் எப்படி இருக்கிறாரு? உறுதியாக இருக்கிறார். அப்போ அந்த அழைப்பு இன்றைக்கு நாம் எல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜனம் வாக்கியம் உள்ளது. ரைட், ரொம்ப சந்தோஷம். ஆனா அதுலேயும் சிறப்பானவர்கள் யாரு? அதுலேயும் சிறப்பானவர்கள் யார் என்றால் அவருக்கென்று அழைப்பை பெற்றவர்கள், அவருக்கென்று தேவைப்படுகிறவர்கள். நம்மள அதுல இருக்கிறோன்றது நமக்கு பெரிய சந்தோஷம். அது அது சொல்ல வேற எதுவும் வார்த்தையே இல்லை. ஸோ நம்மளாம் அழைப்பு பெற்றிருக்கிறோம், அதுல எப்பவும் நம்ம உறுதியாக இருக்கணும். ரெண்டாவது, எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதுதான் நீங்க மத்தேயு இருபத்தி எட்டுல பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் வாசித்தாரு. நீங்கள் புறப்பட்டு போய் சீசராக்கி எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்து எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னார்.
சகல ஜாதிகளை சீசராக்கி
அதுல ஒரு முக்கியமானது நமக்கு மறந்துடுவோம். அது என்ன சொல்லுவாருன்னா, நான் கற்றுக் கொடுத்ததை நீங்கள் கற்பித்துன்றது, டீச் தெம், அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. என்ன சொல்லிக் கொடுக்கணும்? இன்னைக்கு நம்ம பல டினாமினேஷனாக இருந்தாலும், பல அழைப்பு பெற்று ஆண்டவருக்கு ஊழியம் செய்தாலும், போதகர்களாக இருந்தாலும் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நாம் பிரசங்கிக்க வேண்டியது நம்முடைய நோக்கம். மார்ட்டின் லூதர் கூட சொல்லுவார், நீ ஆயிரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்ணாலும் ஒரு குட் மெசேஜ் என்பது என்ன அப்படின்னா, நீ முடிக்கும் போது எதில் முடிக்கணும்? முடிக்கும் போது எதில் முடிக்கணும்? நீ ஊர் கதை சொல்றியோ, உலக கதை சொல்றியோ, சொந்த சாட்சி சொல்றியோ, ஊரார் சாட்சி சொல்றியோ, அதெல்லாம் இல்லை. கடைசியாக முடிக்கும் போது என்ன முடிக்கணும்?
இயேசு
எதில் முடிக்கணுங்க? காஸ்பல்ல முடிக்கணும். எதில் முடிக்கணும்?
வாஸ்.
காஸ்பல்ல முடிக்கணும். அதுதான் குட் மெசேஜ்னு சொல்லுவாங்க. அந்த குட் மெசேஜ் என்பது யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை மட்டும் வாசிங்க. இதை தான் நீங்கள் போய் செய்ய போறீங்க. குணசீலன் ஐயா நீங்கள் போய் செய்யக்கூடியது, இல்லை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடியது அது ஒன்று தான். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட அல்டிமேட் எய்ம்.
ஒன்றான மெய்தேவனாகிய
ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
த நோயிங் காட். நம்முடைய வேலை என்ன?
கடவுள் யாரு, நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியவர் யாரு, அதை சொல்றது தான், அதை அறிய வைக்கிறது தான் நம்முடைய வேலை. நீங்கள் ஆயிரம் செஞ்சாலும் சரி, ஆயிரம் பேசினாலும் சரி, அதில் மிக முக்கியமான நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றான மெய்தேவனாகிய அவரையும் அவரை அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நித்திய ஜீவனையும் அறிவதே தான் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை. இதை நாம் மனதில் வைத்து நாம் ஊழியம் செய்வோம். இந்த இந்த நேரத்தில் என்னுடைய அருமையான என்னுடைய பெரியம்மா மகன் சார்லஸ், அவங்க மனைவி ரெண்டு பேரும் இங்கே நான் பார்த்தது பெரிய சந்தோஷம். அடுத்து அவங்க என்ன கோர்ஸ் படிக்கிறாங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் அந்த past care and counselling first class student. நான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சப்ஜெக்ட். எனக்கு ஆண்டுடைய அன்பையும் ஆண்டுடைய கரிசனையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் வேறு எந்த கடவுளுக்கும் அப்படிப்பட்ட கரிசனை இருக்காது. நீங்கள் என்ன வேணால் படித்து பாருங்கள், எந்த இதிகாசங்களையும் ஒரு மனுஷன் மேலே இருக்கிற ஒரு கன்சர்ன், ஒரு கரிசனை இயேசுவை தவிர வேறு ஒருத்தருக்கும் அது மாதிரி கிடையாது. ஸோ அதனால் உண்மையிலே அவங்க இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் நான் வாழ்த்துக்கிறேன். ஐயாவுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். மீண்டும் இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயாவுக்கு இந்த மனமார்ந்த ஆசை. ரைட்டெல்லாம் எழுந்துச்சுன்னு ஒரு ப்ரேயர் பண்ணுவோம். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. அன்பின் ஆண்டவரே, உலகத்தில் எவ்வளோ பேர் இருந்தாலும் பல ஞானவான்கள், அறிவாளிகள், ஆண்டவரே செல்வம் படைத்தவர்கள், ஆண்டவரே நல்ல இனஜன பந்துக்கள் நிறைந்த எத்தனையோ பேர் இருக்கிற வேலையிலே ஆண்டவரே எந்த விதத்திலும் ஆண்டவரே நீதிமான்களாய் அல்ல பாவிகளாகவே இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த எங்களை ஆண்டவரே நீ பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஐயா.
ஆமென். ஆமென். நன்றி ஆண்டவரே.
அவர் சொன்னார், நான் மந்த நாவு திக்கு வாய், நான் எங்கிருந்து வர முடியும், எனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று சொல்லும்போது ஆனால் வா என்று அழைத்து ஆண்டவரே கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அன்பின் ஆண்டவரே ஜான் மதியன் அழை ஐயாவை ஆண்டவர் வேற ஒரு இடத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்து தகப்பனே இன்றைக்கு நீ அவர்களை பயன்படுத்தி கொண்டு வருகிறீர்.
ஆமென்.
இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஊழியர்களை, எத்தனையோ ஆண்டவருடைய வேலையாட்களை உருவாக்குகிற பணியை கொடுத்து அவரை ஆசீர்வதித்திருக்கிற நன்றி செலுத்துகிறோம். இந்த கல்லூரி இன்னும் மென்மேலும் பெருக செய்யுங்க ஆண்டவரே. இது இன்னும் அநேக பெரிய அளவில் வளரக்கூடிய அளவுக்கு கர்த்தர் கிருபை செய்து உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். அன்பின் ஆண்டு வந்த நாளிலும் கூட ஆண்டவரை அருட்பொழிவு பெற்று தன்னுடைய பணியை துவங்க இருக்கிற குணசீலன் ஐயாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவரே, தாயின் கருவிலே நீ பெயர் சொல்லி அழைத்து தெரிந்தெடுத்து இந்த கனமான ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறீர். அவரை எடுத்து நீர் பயன்படுத்தும். நீர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நித்திய ஜீவனை எல்லோருக்கும் அவர் பிரஸ்தாபப்படுத்தும்படி நீர் கிருபை செய்து ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த நேரத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பெரிய பெரிய ஊழியக்காரர்களுக்காகவும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒரு சபை வைத்திருக்கிற, ரெண்டு சபை, பத்து சபை, எத்தனை சபை வைத்திருக்கிற அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதனால ஒருவரை ஒருவர் சந்திக்க பார்க்க நீ கொடுத்த அந்த ஐக்கியத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, இன்னும் நாங்கள் ஊழியத்தில் வலுப்படவும் பெருகவும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தவும் எங்களை நீர் பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களை ஏற்று உபசரித்த அத்தனை பேருக்காய் நன்றி ஆண்டவரே. எப்பொழுதும் கர்த்தா நாங்கள் பிரிந்து செல்கிறோம். பிரியாத நேசகரம் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆளுகை செய்து மரண பரியந்தமும் உம்முடைய ஊழியத்தை உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற மக்களாய் நாங்கள் வாழ வளர எங்களை ஆசீர்வதித்து அனுப்ப வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். அருமராட்சி இயேசு கிறிஸ்துவின் வழியே வேண்டுகிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களுக்காக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் ஆசீர்வாதமும் வழிநடத்துதலும் நம் அனைவரோடும் சிறப்பாக இருபத்தி மூன்றாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிற அருமையான இந்த மகிமையின் கல்லூரியோடும் அவருடைய நிறுவனரோடும் முதல்வரோடும் அவருடைய பணியாட்கள் அத்தனை பேரோடும் அவருடைய எதிர்கால ஊழியங்களோடும் தரிசனத்தோடும் இதனாலே அருள்பொழிவு பெற்றிருக்கிற அருமையான குணசீலன் ஐயாவோடும் நம் அனைவரோடும் கூட இருந்து ஆசீர்வதித்து காப்பதாக.
ஆமென்.